ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க தாத்தா ஊருக்கு போறோம், அதுவும் எங்க தம்பி பர்த்டேக்கு போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஹாப்பி ஆனிவர்சரி சித்தி. Happy anniversary, happy anniversary சித்தி. இனிமே வெட்டி குழப்பம்னு நினைக்கிறேன். அம்மா, நான் ஊட்டி விட்டா உனக்கு? இரு, அக்கா ஊட்டி விடுறேன்.
தனியா பாட்டு பாடுற பாடு பாடு பாடு.
இந்த வெட்டிங்க வாங்க, வெட்டிங்க வாங்க பாபா.
ரித்திகா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நவரு.
அம்மா, ஹாப்பி பர்த்டே சொல்லு.
பர்த்டே.
அதுக்குள்ள கேக் வச்சிட்டீங்க.
என்னங்க சித்தி, ஹாப்பி ஆனிவர்சரி.
இரு, நீ வெட்டுவேன். கைப்பிடி. இந்தா இருக்கா.
ம்.
மாமா கூட்டு. ஹாப்பி ஹாப்பி பர்த்டே.
கொஞ்சம் குஞ்சு வாங்கி அவன் நிமிர முடியாது.
ம்.
இந்தா. இந்த எடுத்துக்காமா.
மாமா கூட்டு போ. மாமா கூட்டு.
இந்தாங்க சித்தி.
ம், இரு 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 இரு. ஆ, டன் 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 டன்.
உழப்பி வச்சுக்கிட்டு.
போட்டு விடுமா.
அம்மா, எனக்கு வேணாம். இங்கே, நீ கேக் வாங்கி சொல்றேன்.
அப்பா.
ஏய் விடு.
ம் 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 போதும்.
ம். இந்தாங்க சித்தி, ஹாப்பி ஆனிவர்சரி நான் தரேன். எவ்வளவு நேரம் கையில வச்சுட்டு இருக்கேன். ஹாப்பி ஆனிவர்சரி சித்தி. இருங்க, நாங்க ஆசீர்வாதம் வாங்குறோம் உங்ககிட்ட. ஓம் பயங்கரமா இப்ப வந்து வாழ்த்துறீங்க எங்க.
ஆமா.
ஆமா சித்தி.
ஜன்னல் வாய் பாரு.
நீங்க தான் பெரிய எந்த பக்கம் நிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. உள்ளூர் நான் சொத்துனேன்.
அதெல்லாம் வேண்டாம்.
பரவாயில்ல. இல்ல, எந்த பக்கம் நிக்கிறதா?
அப்படியே நில்லுங்க.
காசு ரெடி எடுத்து வச்சுமா.
ஏன் நீங்க தான் கொடுக்கணும்.
சரி வாங்க வாங்க வாங்க.
100 வருஷம் நல்லா
இவன்
அங்க சொல்றா.
அவன் சித்தி புடவையெல்லாம் தேய்ச்சு விட்டான். நாங்க உட்காந்து ஆசீர்வாதம் உட்காந்துட்டு பாக்குறோம். ஏ வாடா, வா, ஆசீர்வாதம் வாங்க, ஆசீர்வாதம் வாங்க. யார் கால் அவங்க நான் விட்டா. ஏ அக்கா கால் ஆசீர்வாதம் வாங்க. இந்த பிள்ளை அழகு பிள்ளை, அமைதியா இருக்கா. சோபிகாவுக்கும் பிரித்திசா ஒண்ணு இல்லைங்க. ஏன்னா இவங்க வீட்டுல முதல்ல பிறந்த பிள்ளைங்க, அமைதியா தான் இருக்கும். ஆ.
கொஞ்சோண்டு.
நான் எடுத்துறேன். சர்வேஸ், இந்த சர்வேஸ் கொண்டு கொடுத்துருங்க. ஓகே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க சித்திக்கு வெட்டிங் ஆனிவர்சரி, எங்க வெற்றிக்கு நேத்துக்கே பர்த்டே முடிஞ்சிருச்சு. ரெண்டையும் ஒரே நாள்ல முடிச்சு விட்டோம். அவனு கையில ஆயிடுச்சான். சித்தி கிரீமை கொண்டு வந்துட்டு கையில ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டான். இந்த பாப்பா, இந்த எப்படி இவனை பாருங்க.
ம்.
ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கான். கிரீமா சாப்பிடலாம். ஆ சொல்லுமா. ஏன் சாப்பிடாதனா வாயில வச்சதுக்கு கத்தியில கை வைக்காத. அம்மா, போதும். இந்த காசு கொடு. ம்.
சர்வீஸ் கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கோம்.
அதை எப்பதான் கொடுத்து அனுப்பிச்சோமே. எடுத்து தின்னுங்கடா, முடிச்சு விட்டு போங்கடா. நல்லா இருக்கு. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டர் கேக் தான் கிடைக்கும். இந்த ஐஸ்கிரீம் கேக் என்ன கேட்கும் போது
ஐஸ்கிரீம் இல்ல, ஐஸ் கேக்.
அது கிடைக்கும். எடுத்தா சித்தி.
சரி, fresh cream cake. Fresh cream.
Car வந்துருச்சு. அந்த அவங்களுக்கும் கோயிலுக்கு போறாங்க இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு.
அக்கா வெட்டி தரேன்.
எடுத்துட்டியா கரெக்டா?
எடுத்துக்கோ. என்ன இது?
தள்ளி வந்தா இதான் தங்கச்சி.
அக்கா எடுத்துடுறேன்.
என்ன அது? எத்தனை தங்கச்சி? மூணாவது தங்கச்சி. முதல் தங்கச்சி சுருதி, ரெண்டாவது தங்கச்சி இந்த பிள்ளை, மூணாவது குழந்தை. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அவன், நாலாவது இவன். அப்படி ஹாய் சொல்றான், ஹாய் சொல்றான். அவனுக்கு தெரியாது.
அம்மா, மூணாவது தங்கச்சி யாரு?
இந்த மூணாவது தங்கச்சி இல்லம்மா, மூணு தங்கச்சி, மூணு, ரெண்டு, மூணு பேருங்க தான் மூணு தங்கச்சின்ட்டேன்.
ஓ சரி.
ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட். கோடி. ஏய், ஒரு பாட்டு போடு. ஏ தனு தொடியா, ஏ தனு தொடியா.
ஏ வெற்றி,
ஏ வெற்றி, சரி, மாத்தி கூப்பிட்டேன். தன்வந்த் எங்க பையன். வெற்றி வாடா. ஓடி ஓடி, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. எங்க குடும்பம், எங்க போட்டோ, நாலு பேர் ஒரு போட்டோ எடுத்து. அவன் பாரு தன்வந்து, நானும் அந்த கார்ல ஏறுறேன் அப்படின்ட்டு இருக்கான்.
ஏறிட்டான் பாரு.
என்னடா மூணு பேருக்கு பேசிட்டு 30 பேர் ஏறுறேன். சரி வா போலாம். என்ன பாப்பா, நம்ம போலாம், பின்னாடியே போலாம் கார்ல. அவங்க அந்த கார்ல போட்டு இடம் பத்தாதுல, அதனால அந்த கார். நம்ம இந்த கார்ல போலாம். போலாம், நம்ம இந்த கார்ல போலாம். நம்ம நீ நானும் போல சேர்ந்து போலாம். இல்ல போலாம். ஆ தன் வந்து கூட்டிட்டு போங்க.
ஆ சரி.
நன்னன் வா போலாம். வா இறங்கு. போவா வாடா, நம்ம வீட்டுக்கு போலாம். சோபி இங்க வா, ரித்திக். சோபி இங்க வா. அது சுருதி இங்க வா. சுருதி வா. அவன் வரலையாப்பா அப்படிங்கிறாங்க.
அந்த கார்ல வாங்க. அவன் கார்ல.
நம்ம அந்த கார்ல அப்பா என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்கிறான். என்னடா ஆளாளுக்கு பாசம் வருது இன்னைக்குன்னு பார்த்தேன். சொல்லுங்க பாய்.
போயிட்டு வரோம்.
நாங்க இங்கிருந்து உங்களை பண்ணிடுவோம்.
சரி, நீங்க இங்க இருங்க, நாங்க கிளம்புறோம்.
ஏய் டம்மா டும்மா போலாம் வாடா டும்மா. எதுக்கு கொடை இங்க மாத்தி வச்சிருக்கீங்க? யாருக்கு?
வேடிக்கை காமிக்கிறதுக்கு.
இவனுக்கு வேடிக்கையா? சின்ன குஞ்சனுக்கா? அழகு மிட்டாய்க்கா? வாயில கையை மட்டும் வச்சா எப்படி? எப்படி என்ன நினைச்சிட்டு இருக்க? ஃபேனா பண்ணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்க? என்னடா நினைச்சிட்டு இருக்க அழகு பையா? அழகு மிட்டாய நீ வாயில கை வைக்க கூடாதுடி தங்கம். சரிம்மா அழகம்மா. நாங்க பாத்தீங்கன்னா எங்க அப்பா வீட்ல இருந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு முன்னாடியே எங்க சித்தி கிளம்பிட்டாங்க கோயிலுக்கு. இன்னைக்கு வந்து ஆனிவர்சரி அப்படிங்கறதுனால அவங்க பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்க வந்து போக முடியல. இப்போ ஸ்ட்ரைட்டா நம்ம எங்க போறோம்னா நாமக்கல் போறோம். வாங்க போலாம். கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கிளம்பியாச்சு எங்க அப்பா வீட்ல இருந்து. ரிஷி வந்து ஜொல்லு மிட்டாய் போசுங்க. இவ்வளவு நானும் ஒரு சேரா இவனை உட்கார வச்சு உட்காருவேனா?
ஆ
அப்படியே போற வழியில சாப்பிட்டு போயிடலான்ட்டு சரியான பஸ் எல்லாருக்கும். காலையில டிஃபன் முடிக்க வந்திருக்கோம் நாங்க. டிஃபன் இவன் என் முடி பூரா சுருட்டி கையில் வச்சுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கழட்டி விடுங்க. இங்க பாரு. இங்க வாங்க. பாருங்க என்னையே பார்த்துட்டு இருக்கோம். ஏய் டேய். ஓ எங்க வீட்டுக்காரர் பரோட்டா சாப்பிட மாட்டாரு. இவங்களுக்கு வைங்க பரோட்டா. அப்படி இவங்க எல்லாம் பரோட்டா சாப்பிடுறவங்களா? ஏ எனக்கு பரோட்டா, எனக்கு பரோட்டா. ஏ சுருதி பரோட்டாவா?
தோசை சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்கு. குழம்பு ஊத்தி
முறை என்ன குழம்பு ஊத்தி பிசைஞ்சு சாப்பிடணும்.
நான் சொல்றேன் அந்த முறைய.
சிக்கன் வெஜ் குடும்பத்துக்கே ஆகாது.
இத வந்து
அக்கா எனக்கும் தோசை.
நல்லா பிச்சு போட்டு பாத்தீங்களா, இப்ப நீங்களே தோசை போட்டு நல்லா
எவ்வளவு நேரம் நல்லா பிச்சுக்கிட்டே இருப்பா. அடுத்தது ஏதோ
குழம்பு பிச்சிடணும். பிச்சுட்டு குழம்பு நல்லா இப்போ என்ன பண்ணணும்னா நல்லா குழப்பிக்கணும். நல்லா பண்ணிட்டு
இதான் சாப்பிட்டு
இப்படி பண்ணிட்டு எடுத்துப்பேன்.
டக்குன்னு வாயில போடு. இன்னொருத்தர் வாயில போடு.
அம்மா பிச்சு போட்டியா? சின்ன சின்ன
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் ஊர் சைட்லாம் வந்தோம்னா பார்த்தீங்கன்னா புரோட்டாக்கு கொடுக்குற சால்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா பரோட்டா சால்னா பார்த்தீங்கன்னா சரி டேஸ்ட் இருக்கும். வெஜ்ஜா சிக்கனா வெஜ்ஜான்னு கேட்பாங்க. நம்ம வந்து சிக்கன் தான் வாங்குவோம். நல்ல டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். பரோட்டா நல்லா பிச்சு பிச்சு குழம்பு ஊற்றி அடிச்சா அந்த டேஸ்ட் அடிக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலையில பரோட்டா. நான் வந்து எனக்கு வந்து பரோட்டா செட் ஆக மாட்டேங்குது கொஞ்ச நாளும். இவரு பரோட்டா சாப்பிடவே மாட்டாரு. நானும் எங்க வீட்டுக்காரும் தோசை ஆம்லேட் ஆஃப் ஆயில் வாங்கிட்டோம்.
நான் சாப்பிடுற மாதிரி பரோட்டா சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
தன் வந்து பரோட்டா எல்லாருமே அப்படிதான். பரோட்டானா பிச்சு போட்டு குழம்பு ஊத்தி அடிப்பாங்க எல்லாருமே.
நான் பார்க்க சந்திரமுகி மாதிரி இருக்கிறான்.
ஆமா, என்னம்மா
இங்க காங்க.
இவன் நான் தலையை பிடிக்க கூடாது.
ஆ என்னப்பா?
பாப்பா ப்ரோ அங்க வண்டி ஓட்ட சொல்றான் அவனை கரெக்டா.
ம். என்னப்பா? அவன் ஓட்டுறங்கிறான்ப்பா.
இரு நிமிஷம், அவன் ஓட்டுறானாமா?
நீ பின்னாடி போய் ஓட்டு, பின்னாடி ஓட்டு.
நீ போய் பின்னாடி போய் கார் ஓட்டு போ, பின்னாடி போய் கார் ஓட்டு போ. இவன் என்ன பண்றானா, நாங்க எல்லாரும் தூங்குறோம், எங்களை ஒவ்வொருத்தவங்களா எழுப்பி அம்மா அப்பா தாத்தா அக்கா ஆயா அப்படின்னு கூப்பிட்டுட்டு சரி தனியா பேசிட்டு இருக்கான். யாரும் பேசலன்னு கடைசியா, யாரும் பேசலன்ட்டு கடைசியா ரிஷ்வந்த் கிட்ட போயிட்டான். இவர்தான். டிஜிகா. சரி நான் கார் ஓட்டாங்க, இப்ப நான் ஓட்டுறேன்.
தண்ணி ஹேண்டில் பார் புடிச்சு திருப்புனா.
அவன் கார் ஓட்டுறது போறான். அவன் திருப்புல.
துர்கா வேற சூப்பராக கார் ஓட்ட கற்றுக்குச்சு.
ஆமா
என்ன கார் ஓட்ட விட மாட்டேங்குது.
ஆமா, நம்ம நான் ஓட்ட பழகினப்ப உனக்கு என்ன வேலைங்க, உன்னை வந்து ஜாலியா ராஜா மாதிரி உட்கார வச்சு கூட்டுவேன்.
நான் ஓட்டுறேன் ஓட்டுறேன்னு வாங்கிக்குது.
அப்பதாங்க பயம் போகும்.
ம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கு. இந்த இந்த முன்னாடி வரவங்கள தாண்டி போவோம்ல, இந்த முன்னாடி போறவங்கள சைடு வாங்கி போறது, அதெல்லாம் கொஞ்சம் டர் வாங்குது.
ஆ. ம்.
மத்தபடி ஓகே, மத்தபடி ஓட்டதெல்லாம் ஓட்டிடுறேன். ஆனா ஜாலியா தான் இருக்கு, ஒரு கெத்தா நம்ம கார் ஓட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
முன்னாடி பாரு, பஸ் வந்தா பாரு. ஏய்
சுருதிக்கு பயம் போயிருச்சாங்களே,
ஸ்ருதி ஸ்ருதி, அக்கா கார் ஓட்டுறது எப்படி இருக்கு?
இருடா. எனக்கு பயம் போயிடுச்சு.
போயிடுச்சா?
எப்படி சொல்ற?
மாமா பக்கத்துல உட்காந்துருக்காருல்ல.
போ, நீர் வைப்பாங்களா? நான் விட்டு போய் வச்சுக்கோ.
எல்லாம் போயிட்டே இருக்கிறாங்க.
போனவங்களாம் பாத்தீங்கன்னா 97 வருஷமா பழனிக்கு வந்து இதே மாதிரி பாத யாத்திரை போறாங்களாம், பவானி டு பழனி. இப்போ அங்க ஒருத்தர் உட்காந்துருந்தாரு, அவர்கிட்ட கேட்டோம், 97 வருஷம் போறாங்க. 97 அவருக்கே எத்தனை வயசு இருக்கும், அவர் 97 வருஷங்கிறாரு. தெரியல, இவரும் அவங்க அப்பா காலத்துல இருந்து போவாங்களாட்டுது. யார் ரிஷ்வந்த்?
நாங்க போவோம். தன்னந்துக்கு ரிஷ்வந்துக்கு ஒரு வருஷம் இருப்பா. நாங்க பழனி
இந்த ரிஷ்வந்த் நடந்து போவான் பழனிக்கு.
ரிஷ்வந்த், நானு, தன்னன், அவங்க அப்பா.
எனக்கு அழுகுட்டி நீ சொல்ல மாட்டேன்.
என்னடா அப்படி பாக்குற? நாங்க எல்லாரும் ஒரே கார்ல அட்டச்சிக்கிட்டு போறோம். எங்க மாமா தாய் மாமா கூட்டிட்டு போறோம். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன சாப்பிடுறீங்க? பணியாரம். வாட்டர்மெலன் தான் இருக்குன்னு சொன்னாங்க சுருதி. இருக்காமா? இருக்காமா? அப்ப தெரியுதா? நானும் இல்லைன்னு தான் சொன்னேன். ரிஷ்வந்த் அச்சோ அழகுடி சின்ன பிள்ளை.
போலவா போலவா போலவா
கொழுக்கு முழுக்கு கொழுக்கு முழுக்கு. அவனுக்கு இந்த இடத்துல கூலி விழுவுதுங்க. விஸ்வன் விஸ்வன்.
எனக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
பணியாரம் சரியான டேஸ்டா?
சூப்பரா இருக்கு. எங்க ரிஷ்வந்த் எதுவுமே சாப்பிட போறோம்.
ஆசை.
வேணுமா? வேணுமா? பணியாரம் சாப்பிடுறீங்களா? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும். எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
அழகு மிட்டாயி, பண்டு மிட்டாயி.
என்னம்மா வேணும்?
இவன் வந்து லட்டுங்க, அவன் பேரு நீல இல்ல, குலாப் ஜாமுன்.
ஐஸ்கிரீம் வேணுமா? குலாப் ஜாமுனா?
குலாப் ஜாமுன்,
குலாப் ஜாமுனா?
குலாப் ஜாமுன் தான் அவன். செல்லு பிடிக்கிறான் பாரு. குலாப் ஜாமுன். இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து ஒரு லட்டா இருந்தான். இப்போ பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். சுருதி எல்லாரும் வாய் வச்சு.
ஏய் தண்ணி தண்ணி நிறைய வந்துடும்.
இப்போ வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா சோப்பு காட்ட 100 ரூபா கொடுத்துட்டு மிச்ச சில்லறை வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். கடையில வாங்கினா 100 ரூபாய்க்கு மேலதான் வரும்ல. பார்க்கலாம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சரியா டயர்ட் ஆயிடுச்சு. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தாவே டயர்ட் ஆயிருந்தோங்க.
ரொம்ப தூரம் இல்ல வந்துட்டு
டயர்ட் ஆகுறதோட அந்த புண்ணு வந்துடுறதுக்கு முன்னாடி மணியவே இழுத்து பிடிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் பண்ணா கொஞ்சம் பண்ண
டீ சில்லற வாங்கிட்டோம்.
நீ சில்லற
டீ சில்லற வாங்கிட்டோம்.
240.
நீ எல்லாம் உங்க அப்பா பர்ஸ் எடுக்கிற அளவுக்கு பெரிய பிள்ளை ஆயிட்டியா?
பர்ஸ் வச்சுட்டு காசு.
ஏங்க உன் பர்ஸ் எடுத்து எடுக்க வாங்குற அளவுக்கு பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. எடுத உன்கிட்ட கேட்கவே இல்லை பாருங்க, பாப்பாவை எடுத்துக்கிச்சு. ஏய் நீ போய் கொடுத்துட்டு வந்துட்டு பதில் சொல்லு போ. பர்ஸ் எடுத்து நம்ம பர்ஸ் தானே.
அண்ணா அம்மா
240 ரூபாயாமா? இவனுக்கு என்னவா? அம்மா, ஆயா, தாத்தா. அம்மா அது யாருடா? அது உங்க சித்தியா?
சிட்டி.
இப்ப சோபி வந்தது கேட்கலாங்க.
ஏய் நைஸ் என்ன போச்சு?
அவன்கிட்ட கூட அவன் சாப்பிடும்.
அவன் திங்க மாட்டேங்கிறான் மாமா.
சுருதி சோபி சொல்லு, 100 ரூபா கொடுத்து மிச்சம் சில்லற கேட்டோம்ல, எங்க?
240 ரூபா.
பாப்பா
இந்தா சாப்பிடு.
சரிடா, இந்தாங்க பர்ஸ் எடுத்துக்க, மறந்துருப்பா. சரி, என்ன நீ பாட்டுக்கு உங்க அப்பா பர்ஸ் எடுத்துட்டு காசு எடுக்கிற? ஆ
எங்க அப்பா பர்ஸ் தான் எடுத்தேன், உங்க அப்பா பர்ஸ் தான் எடுத்தேன் அப்படின்னு பாப்பா.
என்னது?
எங்க அப்பா பர்ஸ் தான் நான் எடுத்தேன்,
ஆ
உங்க அப்பா பர்ஸையா எடுத்தேன் அப்படின்னு.
உங்க அப்பா பர்ஸ்னால பயம் வேணாமா உனக்கு?
இருக்கான் நம்ம பர்ஸ் காசு எடுத்துட்டு பயந்தான்.
ம்
நம்ம அப்பா எடுத்துக்கோ கம்மு.
பூச்சி பூச்சி சொல்லு, பூச்சி
சொல்ல, ஏன் உனக்கு பயமே இல்லை உங்க அப்பா பர்ஸ்ல எடுக்கிறப்ப?
என் பாரு. டேய் சட்டைகளை பூசா பாரு, அதை வாங்கி வைப்பேன்.
டாடி எதுவுமே சொல்ல
ஆ ஏங்க பர்ஸ்ல காசு எடுத்தா திட்டமாட்டியா?
சட்டையில் பூசா பாரு. ஆ
ஏன்?
எது பூச்சா?
ஆ நாங்க சின்ன பிள்ளை இருக்கிறப்ப பர்ஸ் எடுக்கிறதா பயந்துக்குமே.
உங்க அப்பா வேற, உங்க அப்பா வேற.
எங்க அப்பா வேற.
பூச்சா
அம்மா இங்க பாரு. அந்த காலம் மரியாதையா இருக்கு, இந்த காலம் இது இது இது.
ஆ
எதுக்கு பர்சுக்கா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர்ல போய் செட்டில் ஆனோம்னா நம்ம ஓரளவுக்கு டயர்டு சரியாயிரலாம். எனக்கு என்னன்னு தெரியல, இந்த ஒரு கண்ணில் மட்டும் தண்ணி வந்துட்டே இருக்கு. அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்க.
ட்ரீட்மெண்ட்.